ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் நம்ம இப்போ என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்களான்னா, துலா ராசி துலா லக்னம் இதை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ துலா ராசி துலா லக்ன அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி நீங்கள், சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற லக்னம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல புத்திசாலியாக இருப்பீங்க, ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பீங்க, பெருசாக சொசைட்டி பற்றி கவலைப்பட மாட்டீங்க, நம்ம சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க, காசு சேர்த்து வச்சுட்டே இருக்கணும், சம்பாரிச்சுட்டே இருக்கணும். இப்படி நிறைய ப்ளஸ் இருக்குது, நிறைய ப்ளஸ் இருக்குது இந்த சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிற உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும். ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்ப தலைவர் வந்து துலா ராசி துலா லக்னமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேரும் நல்லா வசதி வாய்ப்பு சந்தோஷம் எல்லாமே கிடச்சிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். முன்கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்யணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மைனஸ், அவ்வளோதான். சரி, ஓகே, இன்றைக்கி டாபிக் நம்ம வந்துடலாம். உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிளானட்ரி பொசிஷன்லாம் நான் சொல்லிடுறேங்க. சொல்லிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த துலா ராசிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு எட்டாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் இருக்காங்க. எட்டாம் வீடு செவ்வாய் குரு, ஓகேங்களா? இது கொஞ்சம் அஷ்டமத்தில் போகிறாங்க, பட் ஓகே. எட்டாம் பாவத்தில் குருவும் செவ்வாயும் இருக்காங்க. பத்தில் சூரியன். இந்த பத்தில் சூரியன் அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தால் இருக்கலாம், ரோடு டெண்டரானா இருக்கலாம், இல்லை இந்த வீடு சின்ன சின்ன வீடு கட்டி கொடுக்குறது, டாய்லெட் கட்டி கொடுக்குறது, எதுவாக இருந்தால் இருக்கலாம். அந்த டெண்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கிளிக் ஆகிடும். Government project, government orient project எதுவாக இருந்தாலும் டக்குன்னு கிளிக் ஆகக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெரி குட் அப்படின்னு தான் சொல்லலாம். உங்களோட பொசிஷன் வந்து சூப்பராக இருக்குது. எதில்? For job and career, job, career, business எல்லாமே பக்காவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பதினோராம் பாவத்தில் புதனும் சுக்கிரனும், இதுவும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ ப்ராஜெக்ட் ஏதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து கிளிக் ஆகும். புதுசாக ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்றது போடுவீங்க. புதுசாக ப்ராஜெக்ட்டு, புதுசாக பிஸ்னஸ்ஸு, புதுசாக ஒரு பிரான்ச்சு, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்வீங்க. செய்யறதுனால உங்களுக்கு மணி ஃப்ளோ ரொம்ப நல்லாயிருக்கும். மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கிறதுனால குடும்பத்தினோட கம்ஃபர்ட்ஸ் வந்து கம்ஃபர்ட் ஜோன் வந்து அதிகமாகும். சும்மா நம்ம ஆல்ரெடி ஒரு கார் வச்சுருக்கோம், வேறு காரை மாற்றலாம் அப்படின்னு சும்மா கையில் காசு நிறைய இருக்குது, ஸோ நம்ம மாற்றுறோம். அந்த மாதிரி மாற்றக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம், ஆகஸ்ட் மாத காலகட்டம். கவர்மெண்ட் ஓரியன்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளிக் ஆகும். இப்போ நாங்கள் ரொம்ப நாளாக வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டுருக்கோங்க, கிளிக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா? கிளிக் ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. எப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஓரியன்ட் எல்லாமே வந்து அந்த பத்தில் இருக்க சூரியன் வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணுவான். ஸோ அது வந்து கிளிக் ஆகிடும், ஓகேங்களா? உங்களோட பிஸ்னஸில், கேரியரில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட ஜாபில் எந்த விதமான இடையூறும் இல்லை, ஓகேங்களா? அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், குரு எட்டில் இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். செவ்வாய் எட்டு, குரு எட்டில் இருக்கிறது ரொம்ப அட்வான்டேஜ். செவ்வாய் எட்டு சரியான டென்ஷன். பொதுவாக அஷ்டமத்து செவ்வாய் நிறைய காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவார். ஆனால் குருவோடு சேர்ந்து இருக்கும்போது, ஒரு சுபரோடு சேர்ந்து இருக்கும்போது பெருசாக அவங்க வந்து கெட்டது செய்ய மாட்டாங்க. எவ்வளோதான் கெட்டவங்களாக இருந்தாலும் நல்லவங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கும் நிறைய நல்ல குணங்கள் வரதாங்க செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து அசுபராக இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் குருவோடு சேர்ந்துருக்காரு. ஸோ பெருசாக வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டார், எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டென்ஷன் வரும், உண்மைதானங்க. அதாவது பத்து ரூபா சம்பாரிச்சுன்றவங்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு டென்ஷன் வரதானே செய்யும். நம்ம ஒர்க் லோட் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஸோ நம்மளோட மென்டல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஸோ நம்ம இது முடிச்சு கொடுக்கணுமே, இதை செய்யணுமே, சம்பாதிக்கணுமே அப்படின்ற ஒரு டென்ஷன் இருக்க தான் செய்யும். இது ஒரு சாதாரண விஷயம். ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்து வந்து பாருங்கள், இந்த மாதம் பிஸ்னஸ்ஸு, கேரியர், ப்ரொஃபஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்க. புதுசாக டீல் கிடைக்கும், புதுசாக என் பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன். என்னோட நான் ஆல்ரெடி வந்து ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த கன்சர்னில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ஹையர் அஃபிஷியல்ஸோட சப் சப்போர்ட் கிடைக்கும், கொலீக்ஸ்னோட ஒரு பாசம் கிடைக்கும், கொலீக்ஸ்னோட ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் கிடைக்கும், புது கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் ப்ளஸ்ஸுங்க. மைனஸ்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக வரன் ஏதாவது நீங்கள் இந்த மாதம், நாங்கள் ரொம்ப நாளாக வந்து வரன் பார்த்துட்ருக்கேங்க, இந்த மாதம் ஒரு வரன் கூடி வரா மாதிரி இருக்குது, பேசி முடிக்கலாமா, கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஆகஸ்ட் மாதம் வேண்டாம். வரன் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதுக்கு ஏற்ற மாதம் இது கிடையாது. பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கோ நடத்திக்கோங்க, ஆனால் தள்ளி போட்டுருங்க. ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வந்து பெருசாக அதை வந்து டீல் பண்ண வேண்டாம், அதை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போக வேண்டாம், அந்த பேச்சை வந்து வளர்க்க வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு மாதம் சரியில்லைன்னு இருக்காங்க, ஆகஸ்ட் முடியட்டும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஓகேங்களா? ஐயோ தள்ளி போட்டால் போயிடுமேங்க, போனால் போட்டோம், அதை விட இன்னும் நல்லது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. ப்ரொஃபஷன், கேரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபேமிலி ஃபேமிலின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறீங்க அப்படின்னா பெருசாக வந்து விவாதிக்கிறது வேண்டாம், ரொம்ப நேரம் உட்காந்து பேசுகிறதே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரொம்ப நேரம் உட்காந்து பேசும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று தப்பாக புரிஞ்சிக்க, நீங்கள் ஒன்று சொல்ல நான் நாலு சொல்ல, நான் நாலு சொல்ல நீங்கள் எட்டு சொல்ல அப்படின்ற மாதிரி பேச்சு வந்து வளரும். ஸோ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கான்ஃப்ளிக்ட்ஸ் வந்து அதிகமாகக்கூடிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாத காலகட்டம். ஸோ ஜென்ரலாகவே இப்போ பாருங்கள், நம்ம அந்யோன்யமான ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் பார்க்கவே முடியறதில்ல. நம்ம சினிமாவில் நாடகத்தில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யமான ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் பார்க்குறோம். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி அர்ஜுனனோட லவ், அதே மாதிரி ஸ்ரீராமர் சீதா தேவி லவ், இப்படியெல்லாம் கேட்டு கதைகள் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உண்மையான லவ்ன்றதே தெரியுது. அதுக்கு மேலே நம்ம பெட்ஸ் வளர்த்தோம் அப்படின்னா அந்த பெட்ஸ் கிட்டேருந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ்ன்றது கிடைக்குது. மற்றபடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யூன்யன்றதுலாம் பெருசாக இல்லை. நூறு ஃபேமிலினா அதில் தொண்ணூறு ஃபேமிலியில் இல்லை. இருக்கிற மாதிரி இருக்கிறதோ ஒன்று, இருக்கிற மாதிரி நடிக்கிறதோ ஒன்று, உண்மையாகவே இருக்கிறதோ ஒன்று, இந்த மாதிரி கொஞ்சம் தான், பத்து தான் தேருது, மீதி தொண்ணூறு இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாத காலகட்டம் பெருசாக வந்து ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வேண்டாம். அங்கே பாருமா மயில் ரொம்ப தூரத்தில் பறக்குதுமா, அதாவது உங்கள் வீட்டுக்கார் கருடனை பார்த்து அம்மா மயில் பாருமா அவ்வளோ தூரம் பறக்குது அப்படின்னாலும் ஆடாடா ஆமாங்க மயில் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. மயில் அவ்வளோ தூரம் பறக்காது, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் கேட்டுட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஓகே ஆமாம் ஹாமே ஹா நாமே நா அப்படிம்பாங்க. அப்படின்னா வீட்டுக்கார் என்ன சொன்னாலும் ஆமாங்க, வீட்டுக்கார் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைங்க, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லிவிடுங்க. இது பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மாவும், கிருஷ்ணர் எது சொன்னாலும் அர்ஜுனன் ஆமாம் ஆமான்னு வேணாம், அந்த மாதிரி நீங்களும் ஆமாம் ஆமான்னு சொல்லிவிடுங்க, பிரச்சனை இல்லை. ஸோ ஃபேமிலி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டா ஆகஸ்ட் மாதம் ஸ்மூத்தாக ஓடிடும், இல்லைன்னா பிரச்சனை வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க, ஆஸ் பர் your plan நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதம் இந்த போர்ஷன்ஸ் முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதம் இந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதம் நான் பாஸ் ஆகிடுவேன்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. ஆஸ் பர் your plan எல்லாமே நடக்கும். நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் மட்டும் போடுங்க. பெருசாக வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் நடக்கும், இல்லைன்னா நடக்க சான்ஸ் இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ஸ்மூத்தாக முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேவராக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி உங்களுக்கு எஃபர்ட் போட்டுருந்தீங்கோ அதே மாதிரியே போடுங்க, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும், ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் அதிகமாகும். மென்டல் ப்ரெஷர் அதிகமாக ஆகிறதுனால ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். இது எதனால்? அது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னாலே பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வருவார், சாப்பிடுவார், சம்பாதிச்சு கொடுப்பார், அவள்தான். அவர் அதோட அவர் ஃப்ரீ ஆகிடுவார். ஆனால் ஒய்ஃப் அப்படி கிடையாது. நாலு வயசு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை நாலு வயசு குழந்தைக்கு இருபது வயசில் என்னென்னலாம் நம்ம நகை சேர்த்து வைக்கணும், நாலு வயசுலேருந்தே சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இருபது வயசில் நம்ம குழந்தைய எப்படி வளர்க்கணும், இருபது வயசில் குழந்தை என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுவா, அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தான். அதாவது குடும்ப பாரம், பிள்ளைங்களோட பாரம், இதுக்கும் மேலே சம்பாதிக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக இருக்க பாரம். ஸோ இப்படி நிறைய ப்ரெஷர்ஸ் வந்து லேடிஸ்க்கு வந்து இருக்க தான் செய்யும். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலி ரீதியாக நிறைய காம்ப்ளிகேஷன் வரும், நிறைய ஸ்ட்ரெஸ் வரும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஓவர் கம் பண்ணுங்கள். நிறைய ப்ரெஷர்ஸ் வரும், மென்டல் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இந்த மென்டல் ப்ரெஷர்ஸை நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்னா பெருசாக நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இல்லைங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்து. இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு சொன்னேன், இது ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைங்க, நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒர்க் ரீதியாக ப்ரெஷர்ஸ் ஒன்றும் கிடையாது. ஒர்க் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் டெவலப் ஆவீங்க, அதனால கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாகும், அவ்வளோதான். ஆனால் வந்து பாருங்கள், இந்த ஃபேமிலி ரீதியாக கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருக்கும், அந்த ப்ரெஷர்ஸை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு. அதே மாதிரி பாருங்கள், ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஸோ தண்ணி நிறைய குடிங்க. ஓகேங்களா? தண்ணி வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி பொதுவாகவே துளாராசி துலா லக்ன அன்பர்கள் நம்ம நாங்கள் எல்லாரும் கூட மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் தான். நீங்கள் கொஞ்சம் அது கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த பாடி ஹீட் ரிலேட்டட் டிசார்டர், ஏன்னா பத்தில் சூரியன், ஸோ அது கொஞ்சம் நம்மளுக்கு ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ், எட்டில் செவ்வாய், இதெல்லாம் வந்து சூடு சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் உபாதைகளை கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த உபாதைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா பாடியை கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க, கொஞ்சம் யோகாஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ்ஸை ஃப்ரீ பண்ணுறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஸ்மூத்தாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துலா ராசி துலா லக்ன அன்பர்கள் சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசிக்காரங்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை பார்ப்போங்க. முதல்ல இந்த மாசத்துக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி வக்ரமாயி உட்கார்ந்துருக்காருங்க. ஆறாம் இடத்துல ராகுவும், அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை, ஒரு நல்ல சேர்க்கை. அடுத்து ஒன்பதாம் இடத்துல சந்திரன், பத்தாம் இடத்துல சூரியனுங்க, பதினோராம் இடத்துல சுக்கிரன் புதனும், பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. இதுதான் இந்த மாத தொடக்கத்துல உங்களுக்கான கிரக அமைப்பு. அதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறது நல்ல விஷயம் தாங்க. ஆனா கொஞ்சம் பகையாகி உட்கார்ந்துருக்காருங்க. அப்ப பணம் வரவு நல்லா இருக்கும், ஆனா அதனால சில சிக்கல்களும் வரும். அதனால பணத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வரவு இந்த மாதம் நல்லா இருக்குங்க. ஆனா அதுல எதுவும் சிக்கல் வராம பாத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் மூத்த சகோதரர்களால உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஆனா யாருக்கும் நான் பொறுப்பான நீங்க பொறுப்பேத்துக்காதீங்க. ஏன்னா புதன் வக்ரமாயிருக்காரு. ஜாமீன் கொடுக்கறதோ இல்ல பொறுப்பேத்துக்கிறதோ கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறனால ஆடை ஆபரண தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது கலைத்துறையில இருக்கிறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வருங்க. ஆனா கூடவே கொஞ்சம் சிக்கல்கள் வரும். ஆனா அந்த சிக்கல்களை நீங்க வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அடுத்து ரெண்டாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல வந்து குருவோட சேர்ந்து இருக்காருங்க. இதனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது செவ்வாய் குரு சேர்க்கை குரு குருமங்கள யோகத்தை கொடுக்குதுங்க. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பாக்குறாங்க. அப்ப திருமணம் ஆகாம இந்த இருக்கக்கூடிய அந்த துளாராசிக்காரங்களுக்கு திடீர்னு ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் உறுதியாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தினால இல்லை ஒரு திடீர் பண வரவு வந்து உங்களுக்கு குடும்பத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் வந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால, செவ்வாயோட ஒன்று இணைஞ்சு பார்க்கறனால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு பேச்சின் மூலியமாக பணவரவு இருக்குங்க. பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பணவரவு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல, குறிப்பா குடும்பத்தோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மூன்றாம் அதிபதி குரு எட்டாம் இடத்துல இருக்கிறனால புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பணம் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நீங்க கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. நான்காம் அதிபதி சனி வந்து பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதி சன் சனி அஞ்சுல வக்ரம் பெற்றிருக்கார். இந்த நான்காம் இடத்தை குருவும் சூரியனும் பார்க்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. சொன்னோம்னா என்ன ரீதியா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து, அதாவது ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அவங்க சொன்ன விலை உங்களுக்கு கட்டுப்படி ஆயிருக்காது. இல்லை அப்படின்னா அவங்க வந்து இந்த நிலத்தை நாங்க விற்கலைங்க, விற்கக்கூடிய ஐடியா எங்களுக்கு இப்ப இல்லை அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அது வந்து உங்களுக்கு திடீர்னு இப்ப அவங்களே அப்ரோச் பண்ணி இந்த இது வந்து நாங்க விற்கலான் இருக்கோம், நீங்க வாங்கிக்கிங்க, இந்த மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க அம்மா வழியில ஏதாவது நிலம் வர வேண்டியது இருக்கு, அந்த இடத்துல நாங்க வீடு கட்டணும்னு நினைச்சோம், அது வராம இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வரக்கூடிய அமைப்பு. வீடு வந்து பாதியோட கட்டிட்டேங்க, அதுக்கு மேல ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, பணம் இருந்தா ஆளுங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஆளுங்க இருந்தா பணம் இருக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான ஒரு கடினமான சூழல்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த சமயத்துல அதுவும் விலகுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து இன்னும் அப்ரூவல் வராமல் பெண்டிங் இருக்குங்க, பில்டிங் அப்ரூவல் வேணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட்லேருந்து பெண்டிங்காக இருக்குது. நிலம் சம்மந்தப்பட்டு வீடு சம்மந்தப்பட்டு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல சனி வக்ரமாயி அஞ்சாம் அதிபதி உட்கார்ந்துருக்காரு. புதனும் சுக்கிரனும் அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ திடீர் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு மருத்துவ உதவி கிடைச்சி குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த மாதம் வந்து குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பெண்கள் மூலியமாக அவங்களுக்கு இந்த மாதம் நன்மை கிடைக்க போகுது. அதே மாதிரி மாமா மூலியமாக, தாய் மாமான்னு சொல்லுவோம் இல்லைங்க, தாய் மாமா மூலியமாகவும் உங்களுக்கு இந்த மாதம் உதவிகள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார், ராகு இருக்காருங்க. அந்த ஆறாம் அதிபதி போய் எட்டுல இருக்காருங்க. அப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு வேலைக்காக நாங்கள் ஆன்சைட்டுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இடமாற்றத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இருக்கிற வேலையை விட்டுட்டு நம்ம வேற வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிறது இந்த மாதம் நல்லதுங்க. எட்டுல இருக்க செவ்வாய் குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலியமாக ஒரு பெரும் பணம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காருங்க. ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கக்கூடாது. ப்ளஸ் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மூன்றாம் பார்வையா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்ப வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லதுங்க. எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாம செய்யாதீங்க.
உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசித்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு கலந்துக்கிட்டு செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு குடும்பம் ஒரு ஸ்மூத்தாக போகுங்க. இல்லைன்னா அந்த டென்ஷனே உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கும். எந்த அளவு மனசு அமைதியாக குடும்பத்தை அமைதியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ஒர்க் பிளேஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் எட்டில் இருக்கிறனால உங்களோட வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு தெரியாமல் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையீடு, அதாவது அவங்க அம்மா ஆகட்டும் அப்பா ஆகட்டும் அவங்க அப்பா அம்மா ஆகட்டும், யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் உங்கள் வாழ்க்கை துணையோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாரோட தலையீட்டையும் இந்த மாதம் வந்து இங்கே அனுமதிக்காமல் இருக்கிறது உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்துங்க. பன்னெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டின் மூலியமாக நன்மை, ஒரு இடமாறுதல் கிடைக்கும். அந்த இடமாறுதல் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்காருங்க. அப்போ அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ்க்கு, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி குறிப்பாக எலும்பு சம்மந்தப்பட்ட தலை சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கனாலும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களா அவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே, அதே மாதிரி மிகப்பெரிய போஸ்ட் கவர்மெண்ட்ல மிகப்பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பதினொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இருக்காருங்க. செவ்வாய் சனி பார்க்கறனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப நாளா வந்து நானும் கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கேங்க, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ விருதுகள் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம், புகழ் பேர்லாம் வந்து கிடைக்குங்க. சாஃப்ட்வேர்ல, மீடியாவில், ஆடிட்டிங்கில், அக்கௌண்ட்ஸில், சட்டத்துறையில், பப்ளிஷிங், புக் பப்ளிஷ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் சாதகமாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்குங்க, ப்ளஸ் குருவும் இருக்காரு, குருவோட பார்வையும் படுது. அப்போ நிறைய ஆன்மீக பயணங்கள் போவீங்க. ஆன்மீக பயணங்கள் அதுவும் வாழ்க்கை துணையோட இணைஞ்சு போகும்போது உங்களுக்குள்ள ஒரு நல்ல சுமூகமான உறவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கணவன் மனைவியோட ஒற்றுமை இதனால பலப்படும். உங்களுக்கான தானம், அதாவது இன்னும் இந்த மாசத்தை நான் சிறப்பாக மாத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துவரம்பருப்பு தானம் பண்றது, சிவ வழிபாடு பண்றதும், அதே மாதிரி கொள்ளு தானம், அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்.